ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எங்கும் எதிலும் வெற்றி கிடைக்க, எங்கும் எதிலும் ஜெயம் கிடைக்க மகாபெரியவா எழுத சொன்ன, எங்கும் எதிலும் ஜெயம் கிடைக்க மகாபெரியவா சொல்ல சொன்ன எழுத சொன்ன மந்திரம் ஸ்ரீராம ஜெயத்தை லட்சம் முறை கோடி முறை எழுதுகின்றனர். வேலை கிடைக்க வேண்டும், நல்லபடியாக கல்யாணம் ஆக வேண்டும், சொந்தமாக நமக்குன்னு ஒரு வீடு கட்டணும் என்கின்ற மாதிரி உலக சந்தோஷங்களுக்காக ஸ்ரீராமஜெயம் எழுதுவா. இது பற்றி மகா பெரியவா பேசும்போது ஸ்ரீ ஸ்ரீ ராமஜெயம் என்பது இந்த மாதிரியான பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவதோடு நமக்குள் இருக்கும் அகப்பகையை நீக்கும். ராமா என்ற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. இதை சரியாக சொல்ல முடியாமல் வால்மீகி மரா மரா என்று சொன்னார். ராமா என்றாலும் மரா என்றாலும் அதன் பொருள் ஒன்றுதான். ராமருக்குள்ளேயே சீதை அடக்கம். அதனால் ரமா என்ற சீதையின் பெயரை தனதாக்கிக் கொண்டார். ரமா என்றால் லக்ஷ்மி. ராம நாமத்தை ஜபித்தால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். ராம மந்திரம் எழுதுபவர்களாக இருந்தாலும் சரி, சொல்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எங்கும் எதிலும் வெற்றி என்று மகா பெரியவா சொல்லியிருக்கின்றார். ரா என்றால் இல்லை என்று பொருள், மண் என்றால் தலைவன் என்று பொருள். இதற்கு இது போன்ற தலைவன் இல்லை என்று பொருள். ராம நாமத்தை ஜபித்தால் எப்பேற்பட்ட கர்ம வினையும் விலகும். ராம நாமத்தை ஜபிப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.